அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தின் காரணமாக அக்டோபர் 2ஆம் தேதிக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எப்படிப்பட்ட பாதகமான நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிற மாதிரி பல தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே சற்று கூடுதல் கவனத்துடனும் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த காரணத்தை கொண்டும் அலட்சியம் இருக்கவே கூடாது. அலட்சியத்தின் காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அலட்சியத்தை தவிர்த்து கொண்டு நிதானமாக பொறுமையுடன் சிந்தித்து செயலாற்ற பாருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவிற்கு உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் மத்தியில் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சில நேரங்களில் உறவினர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் செய்வாங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உறவினர்களை பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவாங்க. அதனால் எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் உறவினர்கள் மத்தியில் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கூடுதல் உஷாராக இருப்பது முக்கியமான ஒன்று. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சற்று ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கூடுதல் சுமைகள் ஏற்படலாம். அதாவது வீட்டு வேலை அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தையும் பணியிடத்தையும் நீங்கள் நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறும். அதே போல் உங்கள் பெண்கள் உத்தியோகம் பார்க்குறவங்க பணியிடம் அப்படின்னு செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. நேரத்திற்கு பணிக்கு செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி நேரத்திற்கு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட பாருங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக கையாள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாணவர்களினுடைய செயல்திறன் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகள் உருவாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. உங்களுடைய கனவுகள், ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கவனத்துடன் பாடங்களை படிக்க வேண்டியது முக்கியம். அப்படி இல்லைன்னா தேர்வுகளில் வெற்றி பெறுவது சிரமமாக முடியலாம். ஒருவேளை நீங்கள் அரசு போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க, இல்லை விளையாட்டு போட்டிகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனமும் அவசியமாகிறது. அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நேரம் அப்படிங்கிறது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து கவலைப்பட தேவையில்லை. அதற்கான நேரம் உங்களுக்கு கனிந்து வர வரைக்கும் சற்று காத்திருப்பது அவசியமாகிறது. இளைஞர்கள், அதாவது வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைப்பது சற்று கடினமான விஷயம்தான். என்னதான் அலைந்து திரிந்து கடுமையான முயற்சிகளையும் விடாமுயற்சிகளையும் மேற்கொண்டாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பது அரிதாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பணி கிடைப்பதும் சற்று குறைவாகவே இருக்கும். அதனால் மனம் தளர வேண்டாம், கவலையும் கொள்ள வேண்டாம். உங்களுக்கான காலம் வரும் வரைக்கும் நீங்கள் சற்று காத்திருப்பது அவசியமாகிறது. இருப்பினும் விடாமுயற்சியையும் கைவிட வேண்டாம். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கொண்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள், அதற்குண்டான நிகரான பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணியிடச் சூழல் அப்படிங்கிறது ஓரளவிற்கு சாத்தியமாக சாதகமாக நிலவினாலும் கூட சில விஷயங்கள் உங்களுக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். திடீர் பயணங்கள் உங்களை அலைச்சலை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் திடீர் பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. அது உங்களுக்கு சால சிறந்தது. வரக்கூடிய அலைச்சலையும் உடல் அசதியையும் உடல் சோர்வையும் உங்களால் தவிர்க்க முடியும். ஓரளவிற்கு அனுகூல பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க. அதே மாதிரி பணியிடச் சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படுகிறது. அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. நிதானித்து சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், ரகசியங்களை பாதுகாப்பது அவசியமாகிறது. குடும்ப உறுப்பினர்களிடமோ நண்பர்களிடமோ சக பணியாளர்களிடமோ அதாவது உங்களுடைய உத்தியோக ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. இதன் காரணமாக நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படின்னா இதன் காரணமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் எழலாம். சிலருக்கு வேலை போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே போல் இந்த நேரம் உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது சாதகமற்ற நிலைகளையும் உருவாக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுங்க. ஏதேனும் பிரச்சனை நிலவுகிறது அப்படின்னும் போது அந்த பிரச்சனையை சுமூகமாக கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் காரணமாக வீடு, மனை, வாகனம் போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை போன்றவையும் உருவாகலாம். பிள்ளைகளுக்கு பிடித்தமானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி சுப நிகழ்வுகள் நடைபெறும். சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வீங்க. விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவீங்க. இன்ப சுற்றுலா குடும்பத்துடன் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகம் ரீதியாகவும் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த மாதிரியான விஷயங்களும் அவ்வப்போது நடக்கத்தான் செய்யும். இதன் காரணமாக உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் செலவினங்களும் சற்று அதிகரித்து காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்வது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பணத்தட்டுப்பாடு, பண நெருக்கடி, பண திண்டாட்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவிற்கு உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு உடல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்குது. அதனால் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் உஷாராக இருப்பதும், அதாவது ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டாமல் இருக்க வேண்டியது முக்கியம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் குடும்பத்தினரினுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கூடுதல் கவனம் எடுக்க வேண்டியது அவசியங்க. அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டி வாகனத்தில் செல்லும்போது சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதாவது நிதானமாக செல்லுங்க, சாலை விதிகளை பின்பற்றி செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானித்து சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது.